Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. யோனா தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். கர்த்தருடைய அன்பு வார்த்தை இந்த நாளில் நம் எல்லோருடைய வாழ்க்கையிலையும் இடைப்படுவதாக. God bless you. என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். எனக்காக ஜெபம் பண்ணுங்க, எனக்காக ஜெபம் பண்ணுங்க, எனக்காக வேண்டிக்கோங்க, எனக்காக உபவாசம் பண்ணுங்க. ஆயிரம் ஊழியக்காரர்கள் ஜெபம் பண்ணினாலும், ஆயிரம் ஆயிரமான ஜனங்கள் நமக்காக வேண்டுதல் பண்ணினாலும், நான் வேண்டுதல் பண்ண வேண்டியது நான் தான் பண்ணணும். ஆண்டவருடைய அன்பை குறித்து அறிந்தவர்கள் யாராக இருக்கட்டும், அவர்கள் ஆண்டவரை நோக்கி பார்க்கணும், கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணணும். அது எவ்வளோ பெரிய வேதனையாக இருக்கட்டும். அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான்னு சொல்லி பார்க்குறோம். இரண்டாம் வசனம், என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். அப்பா அழகாக பாடுறாரு, நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டே, நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டே, நெருங்கி வந்து குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார், நெருங்கி வந்து குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார். ஓ கர்த்தரையே துதிப்பே, காலமெல்லாம் துதிப்பே, நம்மேன் கர்த்தரையே துதிப்பே, சாகும் வரை துதிப்பே, வல்லவர் நல்லவர் கிருபை உள்ளவர் என்றே பாடுவேன், இயேசு வல்லவர் நல்லவர் கிருபை உள்ளவர் என்றே பாடுவேன். கர்த்தருடைய வார்த்தையின் ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வளரணுங்க. உங்களுக்கு சொல்கிறேன், நம்ம சத்தம் கர்த்தருக்கு தெரியும். ஒருவேளை நீங்கள் பேசுகிற வார்த்தைகளை யாரும் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். இந்த யோனாக்காக யார் ஜெபித்தார்கள்? யோனா தான் ஜெபித்தார். கர்த்தருடைய சத்தத்தை மீறி போனது நிமித்தமாக, கர்த்தருடைய அன்பை விட்டு அவர் விலகிருந்தனால, அவர் போக சொன்ன இடத்தை விட்டுட்டு வேறு இடத்துக்கு போனதுனால அவர் தான் மனம் திரும்பணும்.
இன்று எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, ஒருத்தருக்கு கர்த்தர் பேசுவார், அவங்க இஷ்டம் போல் போவாங்க, இஷ்டம் போல் இருப்பாங்க. ஆண்டவர் அவங்களுக்கு அற்புதம் செய்யணும், ஆண்டவர் அவங்களுக்கு அதிசயம் செய்யணும். இப்படி தான் நிறைய பேர் நினச்சிட்டு உட்காந்துருக்காங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. அவங்கவுங்க அந்த சத்தத்தை அறிஞ்சவங்க மனம் திரும்பணுங்க. கர்த்தருடைய அன்பை நோக்கி பார்க்கணும், கண்ணீரோடு பார்க்கணும், புலம்பலோடு பார்க்கணும், அற்புதம் பெறுவரை பார்க்கணும், அதிசயம் பெறுவரை பார்க்கணும். இன்றைக்கி அந்த உணர்வு ஜனங்களுக்குள்ளே இல்லாமல் போயிடுச்சு, அந்த மாற்றம் இல்லாமல் போயிடுச்சு, அந்த ஆசீர்வாதம் இல்லாமல் போயிடுச்சு. நான் உங்களுக்கு சொல்கிறேன் இயேசுவின் நாமத்தினால, ஒருவேளை நீங்கள் ஆண்டவருடைய அன்பை விட்டு விலகி இருக்கீங்களா? வழி விலகி இருக்கீங்களா? தேவ சத்தத்தை விட்டுட்டு நீங்கள் வேறு விதமான ஓட்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிறீங்களா? கணவனை விட்டு மனைவியோ, இல்லை மனைவி விட்டு கணவனோ, பேரண்ட்ஸை விட்டு பிள்ளைகளோ தவறான வழியில் இருக்கிறீங்களா? மனம் திரும்பிடுங்க. ஆண்டவர் கொடுத்த ஊழியத்தை விட்டுட்டு வேறு ஊழியத்துக்கு போகிறீங்களா? மனம் திரும்பிடுங்க. இல்லைன்னா கர்த்தர் அடிச்சிடுவார். அவர் அடிக்கிறது எப்படின்னா கைவிட்டுடுவார், இரக்கம் பாராட்ட மாட்டார். எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ குடும்பம் உண்டு, அவருடைய ஊழியத்தை செய்யணுன்ட்டு கர்த்தர் பேசியிருந்தோம், அந்த ஊழியத்தை செய்யாதபடிக்கு உலகத்தில் ஓடின எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் ஒரு நன்மையும் பார்க்க முடியாமல் குடும்பமே சீரழிஞ்சது எத்தனையோ பேர் தெரியும். எனக்கு பிரியமானவர்களே, சகோதரனே சகோதரியே, மனம் திரும்பிடு. ஒருவேளை இந்த வார்த்தை கேட்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, உங்களை சார்ந்தவர்கள் யாராவது ஆண்டவருடைய வார்த்தை விட்டுட்டு வேறு திசையில் ஓடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஐயோ ஆபத்து வரும். மனம் திரும்ப சொல்லிடுங்க. உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுவார். பைபிள் தூக்காத, ஆண்டவருடைய அன்பை தெரியாத, சபைக்கு போவாத ஒரு வேளை யாராவது பாவத்தில் மூழ்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது நம்முடைய ஜபத்தினால ஒரு வேளை ஸ்தோத்திரம் கிருபை பெருகும். ஆனால் ஆண்டவருடைய சத்தம் கேட்டு தேவனுடைய அன்பை ருசி பார்த்து அவருடைய அன்பை விட்டு வழி விலகி எனக்கு இந்த வேலை பிடிச்சிருக்கு, எனக்கு இது பிடிச்சிருக்கு, எனக்கு அதை பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஒருத்தர் ஓடிட்டுருக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு கதறலை கர்த்தர் பரிசாக வைத்திருக்கிறார், வேதனையை கர்த்தர் பரிசாக வைத்திருக்கிறார், துன்பங்களை கர்த்தர் பரிசாக வைத்திருக்கிறார், தொல்லைகளை கர்த்தர் பரிசாக வைத்திருக்கிறார், உபத்திரவங்களை கர்த்தர் பரிசாக வைத்திருக்கிறார். அவங்களுக்கு கிஃப்ட் இருக்கிறது. ஹோலி ஸ்பிரிட்னால் வருகிற கிஃப்ட்டு கிடையாது. இந்த உலகத்து ஜனங்கள் அனுபவிக்கிற கிஃப்ட்டு தான் அந்த வேதனையும் துன்பம் துயரமும் தான். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, நான் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார் என்று வசனம் சொல்லுகிறத பார்க்குறீங்கல்ல.
வழி விலகினவங்க அவங்க தான் மனம் திரும்பணும். வழி விலகினவங்க அவங்க தான் மனம் திரும்பணும். ஆண்டவருடைய அன்பை விட்டு பாவத்தில் இருக்கிற யாராக இருந்தாலும் அவங்க கண்ணீர் வடித்து கதரை நோக்கி கர்த்தரை பார்த்தாங்க அப்படின்னா கர்த்தர் ஒரு இரக்கம் செய்வார், அற்புதங்களை செய்வார், ஆசீர்வாதத்தால் நிரப்புவார், அதிசயம் செய்வார், பெரிய காரியங்களை செய்வார். அன்பு தகப்பனே, யோனாவுக்கு அற்புதம் செய்தீங்களே. யோனா தானே ஜெபித்தார், யோனாவுக்காக யாரும் ஜெபிக்கலை. யோனா தானே மன்றாடினார், யோனாக்காக யாரும் மன்றாடலை. யோனா தானே புலம்பினார், யோனாக்காக யாரும் புலம்பலை. யோனா தானே மனம் திரும்பினார். ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்டுட்ருக்கிறவர்கள் ஒருவேளை தன்னுடைய இனத்தாருக்காக, தன்னுடைய ஜனத்திற்காக, தன்னுடைய குடும்பத்திற்காக வழி விலகி ஆண்டவருடைய அன்பை விட்டு, பாசத்தை விட்டு அவங்களுக்கு பிடித்த வேலைகளை, பிடித்த ஊழியங்களை, பிடித்த விஷயங்களை ஓடிட்டுருக்காங்க அப்படின்னா அவங்க மனம் திரும்புவதற்கு கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு அற்புதம் நடக்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.